Hi friends, வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்றைக்கி ரொம்பவே அழகான dollar chain collections 1 gram forming பார்க்க போகிறோம். ஃபார்மிங்கோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ரியலாக ஒரு கோல்டு ஜுவல்லரி எப்படி இருக்குமோ, ஃபினிஷிங் ஆகட்டும், ஒர்க் ஆகட்டும், கலர் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அச்சசா அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு டிசைன் ஒர்க்கும் இருக்கும். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் பார்க்குற எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. Google Pay, Paytm, bank transaction மூலிமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கூடவே லாஸ்ட் வீடியோவோட கிவ்வே வின்னர் பார்த்தலாம். இந்த வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான செயின் தான் கொடுக்க போகிறோம். இந்த கிவ்வேல நீங்கள் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம். இதில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒரு கோல்டு லுக்கில் இருக்கிற ஒரு கலெக்ஷன் பார்க்குறோம். 1 கிராம் ஃபார்மிங்கில். 1 கிராம் ஃபார்மிங்கோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அச்சசல் எப்படி ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா இருக்குமோ அதே பேட்டர்னில் இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்க்குற எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா Premium Quality. உங்களுக்கு நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணாலே 6 மந்த் உங்களுக்கு கேரண்டி இருக்குது. நம்ம ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும் போது 3-4 இயர்ஸ் உங்களுக்கு நல்லாவே லைஃப் இருக்கும். அதுக்கு மேலே வேணும் அப்படின்னாலும் ரீபாலிஷும் நீங்கள் பண்ணிக்க முடியும். எப்படி ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா கட் ஒர்க்லாம் வச்சு ரொம்ப பார்க்கவே நுணுக்கமான வேலைப்பாடில் இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு இந்த பேட்டர்ன் இருக்கும். ஓவல் ஷேப்பில் டாலர் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டக் வச்சு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐஸில் மட்டும் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. மித்தபடி ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டுலேயே ஒர்க் பண்ண மாதிரி வந்துடும். செயின் அந்த டாலர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் இருக்கும். ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ட்ராப்ஸுமே ஒரு இந்த மாதிரி ஒரு கட் ஒர்க் வச்சு ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே இன்னுமே அழகாக இருக்குது. இதை சுற்றி கட் ஒர்க் இருக்கிறதுனால ஃபினிஷிங்கும் பார்க்க அப்படியே லுக் லைக் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும். ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரி ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. எதுவும் குத்தாது, கஷ்டமாக இருக்காது. செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டில் வர சேம் மாடல் லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு இருக்கும். அதுலேயும் வந்து செயின்லேயும் கட் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. 24 இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு கிடச்சிரும். சூப்பரான ஒரு மாடல் இது. பார்க்கவும் அப்படியே ரியலாக கோல்டில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஸ்டோன் சில பேருக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு பிடிக்காது, கோல்டில் போடணும்னு லைக் பண்ணுவாங்க. ஸோ அதை மாதிரி இருக்கிறவங்க இதை மாதிரி ட்ரை பண்ணலாம். பார்க்கவும் அப்படியே ரியலாக கோல்டு லுக்கில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1780 ரீட்டைல் ப்ரைஸ் வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் 1650 ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங் இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ராடக்டோட காஸ்ட் என்னவோ நீங்கள் அதை மட்டும் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கே கொடுக்குறோம். நீங்கள் எங்கேருந்து வேணாலும் இந்தியாவில் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் நம்பர் 7845677263. இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஸ் வேணும் கேட்டிங்கனாலும் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் இமேஜை நீங்கள் கேட்டு பார்த்துக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். பெஸ்ட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த சூப்பரான ஒரு மாடல் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு பீகாக் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு ஜாயிண்டில் பீகாக் இருக்கிற மாதிரி, அது ஃபெதர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப்பில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாடல் இருக்கும். அதுதான் 1 கிராம் ஃபார்மிங்கோட ஸ்பெஷல். செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே உங்களுக்கு கட் ஒர்க் வச்சு லீஃப் பேட்டர்னில் கிடச்சிரும். டாலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஷேப்பில் ரெண்டு பீகாக் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் இருக்குது. அதோட ஐஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் வச்சு ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக நீட்டமாக செயின் மாதிரி வந்து அதில் ரெண்டு ஒயிட் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. எண்டில் வந்து 3 டாட்ஸ் வர மாதிரி கோல்டனில் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாக ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் கலர் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு ஹாட் பேட்டர்னில் அழகான ஒரு டிசைன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட் ஒர்க் வச்சு லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு கிடச்சிரும். இதுவும் கோல்டில் ஒரு இருக்கிற சேம் பேட்டர்ன். அப்படியே ரியலாக உங்களுக்கு கோல்டில் இருக்கிற மாதிரி இந்த மாடலும் உங்களுக்கு இருக்கும். பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். எதுவும் விழாது, ஸ்டோன்ஸு கொட்டா விழாது, எதுவும் குத்துற மாதிரி இருக்காது. அப்படியே அச்சசல் அப்படியே ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி 1 கிராம் ஃபார்மிங்ன்றதுனால உங்களுக்கு அப்படியே ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். அதுதான் வந்து 1 கிராம் ஃபார்மிங்கோட ஸ்பெஷல். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் 7845677263. இதோட ப்ரைஸ் 1540 இதோட ப்ரைஸ் வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் 1450 ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். 1450 ஃப்ரீ ஷிப்பிங். அப்படியே அச்சசல் கோல்டு லுக்கில் இருக்கவங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி. இது வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. 1450 ஃப்ரீ ஷிப்பிங். பார்க்குறது லாஸ்ட் மாடல் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரூபி ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஹார்ட் பேட்டர்னில் பீகாக் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஃபெதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதில் வர ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு செயின் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் ஸ்டோன் அண்ட் ரூபி வரா மாதிரி ட்ராப்ஸில் கொடுத்துருக்காங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 டாட்ஸ் வரா மாதிரி கோல்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கோல்டு பேட்டர்னில் வரா மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் கட் ஒர்க்கில் HSL அப்படியே ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த பேட்டர்னும் உங்களுக்கு இருக்கும். ஒரு ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா அந்த செயின் வந்து கொஞ்சம் இதை விட பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் அதை விட மெலிசாக வரா மாதிரி இருக்கும். மற்றபடி பேட்டர்ன் ஒன்று தான், லீஃப் பேட்டர்னில் அதில் கட் ஒர்க் வச்சு அழகாக ஒரு கோல்டு இருக்கிற செயின் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். இதுவும் செயினும் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் உங்களுக்கு லென்த் வந்துடும். இதுலேயும் பேக் சைட் ஃபினிஷிங் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். HSL அப்படியே ரியலாக கோல்டில் போட்டோன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு பார்க்குறதுக்கு இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட price 1500, offer price 1450 with free shipping கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன ப்ரைஸோ நீங்கள் அது மட்டும் கூகுள் பே பண்ணால் போதும். ஷிப்பிங் வந்து இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட COD options கிடையாது. Google Pay, Paytm, bank transaction மூலயமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்க்குறது இந்த மாதிரி ரெண்டு பீகாக் இருக்கிற மாதிரி ரொம்ப கிராண்டான ஒரு ஒர்க்கில் அந்த டாலர் உங்களுக்கு கிடச்சிரும். ரெண்டு பக்கம் பீகாக் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஐஸில் மட்டும் ரூபி ஸ்டோன் இருக்குது. மித்தபடி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்கும் இதில். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ஃபெதர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு. கட் ஒர்க் இருக்கிறதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாக கோல்டில் ஒர்க்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இந்த இடத்துல ஒரு லோட்டஸ் பேட்டர்ன் வரா மாதிரி அதில் ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடம்லாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸு. ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ரெண்டு ட்ராப், ரெண்டு ஸ்டோன் வந்து ஒயிட் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த மாடலுக்கு ரொம்பவே கிராண்டாக இருக்குது. பார்க்கவே ரியலாக ஒரு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே பேட்டர்னில் இருக்கும் இது. செயினும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு பால்ஸ் பேட்டர்ன், பால்ஸ் நெல்லிக்காய் பால்ஸ் மாதிரி இருக்காது. இது கட் ஒர்க் வச்சு ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இந்த மாடல் வந்து கோல்டில் இருக்கிற சேம் பேட்டர்ன் ஃபுல்லாகவே உங்களுக்கு கட் ஒர்க் ஒவ்வொரு லைன் இருக்கும். அந்த லைனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த செயினோட அழகே. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குன்னு. ஃபுல்லாக கட் ஒர்க் இருக்குது. ஒவ்வொரு லைன்லேயும் கட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டில் இருக்கிற சேம் பேட்டர்னே உங்களுக்கு கிடச்சிரும். டாலரோட பேக் சைட் ஃபினிஷிங் இந்த மாதிரி இருக்கும். ஸ்டோன்ஸ் எதுவுமே விழாது. எல்லாத்துக்குமே பிடிமானம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. ரீபாலிஷும் நீங்கள் பண்ணிக்க முடியும். சூப்பராக இருக்கும் இந்த மாடல். இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2280. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் 2100 free shipping. 2100 free shipping. எப்பயுமே ஃபார்மிங் வந்து மைக்ரோ பிளேட்டடை விட காஸ்ட்லியாக இருக்கும். எதுக்காகனா 1 கிராம் கோல்டு பவுடர் வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கோல்டு டச் ரொம்பவே உங்களுக்கு இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங் கிடைக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து அதிகமாக வருது. அந்த அளவுக்கு உங்களுக்கு லைஃப்பும் இருக்கும். பார்க்கவும் ரியலாக கோல்டில் போட்டிங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடை விட மைக்ரோ பிளேட்டட் அழகாக இருக்கும். ஸோ அதை விட இன்னுமே இது 1 கிராம் ஃபார்மிங் வந்து அந்த பவுடர் கலக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் சேஞ்சஸ் வருது. இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த மாடல். ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது ஒரு பட்டு சாரி அதை மாதிரிலாம் கட்டும் பொழுது நல்ல ஒரு ஒர்க்கில் கிராண்டாக இருக்கும் போடும் பொழுது. வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷனோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். பேஸ்ட் பண்ணிக்கிட்டு filter duplicate user 17, get YouTube comments, start. Giveaway winner பார்த்தீங்கன்னா Arul Prakash, like number 28, excellent collection and very nice system கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள் பிரதர். உங்களுடைய ப்ரொஃபைலை 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய கிவ்வே கிஃப்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கோங்க. 2 டேஸ்க்குள்ளே எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். வித்தின் ஏ வீக் உங்களுக்கு கிஃப்ட் ரிசீவ் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிவ்வே கிஃப்ட்டுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. லைக் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பற்றி நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு கிவ்வே வின்னர்லையுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Thank you.